வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பொது அறிவு வினாவிடை. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? ஆப்ஷன் டி ராஜஸ்தான் சமவெளி. அடுத்து, எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது? ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பத்தொன்பது. அடுத்து, ஜனகணமன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆப்ஷன் ஏ இருபத்தி நான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து, இரண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய பாராலிம்பியனை அடையாளம் காண்க. ஆப்ஷன் பி அவானி லெஹாரா. அடுத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற தமிழ் நடிகர் யார்? Option C Sivaji Ganesan. அடுத்து, தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னமான கடிகாரம் டேஸ் என்ற நேரம் காட்டி நிற்கும். ஆப்ஷன் ஏ பத்து பத்து. அடுத்து, நாசாவின் மார்ஸ் இரண்டாயிரத்தி இருபது விண்வெளி தரையுலாவி திட்டத்தின் தற்போதைய தரையுலாவியின் பெயர் என்ன? ஆப்ஷன் பி பெர்சீவிரன்ஸ் அல்லது பெர்சி. அடுத்து, இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் நைன்டீன் தடுப்பூசி? Option C Covaxin. அடுத்து, அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? ஆப்ஷன் சி தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். அடுத்து, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுப்படி கீழ்க்கண்ட சட்ட பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு. அடுத்து, மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறவர்? ஆப்ஷன் பி குடியரசு துணைத் தலைவர். அடுத்து, பின்வருவனவற்றுள் எந்த குழு ஆணையத்தின் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன? ஆப்ஷன் சி தான் சரியான விடை, இரண்டு, மூணு மற்றும் நான்கு. இரண்டு சர்க்காரியா ஆணையம், மூன்று புன்ச்சி ஆணையம், நான்கு ராஜமன்னார் குழு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் ஒன்று தவறானது, அதனை கண்டறிக. ஆப்ஷன் ஏ, அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என அழைக்கப்படும், அவை அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படுகின்றன. இதுதான் தவறான கூற்று. பின்வருவனவற்றை கால வரிசை அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்து விதவை மறுமணச் சட்டம், தோட்ட தொழிலாளர்கள் சட்டம், வரதட்சணை தடை சட்டம், அநாகரிகமாக சித்தரித்ததுக்கு எதிரான சட்டம். அடுத்து தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? ஆப்ஷன் சி கற்புக்கரசி. அடுத்து தந்தை மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் சி அவையத்து முந்திருப்பச் செயல். அடுத்து செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது யாது? ஆப்ஷன் டி அழுக்காறு. அடுத்து உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் சி ஈதல் இசைபட வாழ்தல். அடுத்து குன்றேறி யானை போர் கண்டற்றால் எனும் உவமையை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தியுள்ளார்? ஆப்ஷன் ஏ பொருள் உடையவர் செய்யும் செயல். அடுத்து உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? ஆப்ஷன் சி பிறப்பு. அடுத்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், இரண்டாயிரத்தி ஏழு மூத்த குடிமக்கள் சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய அரசியலமைப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் என்ன? ஆப்ஷன் பி சக்கரவர்த்தினி. அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா பொறுப்பேற்றார். இரண்டு, சார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தார். மூணு, முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை யாகூப் ஹசன் நிறுவினார். நாலு, இந்தி எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
அடுத்து நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? Option A Dinabandhu Mitra. அடுத்து அஞ்சலையம்மாள் தமிழகத்தின் டேஸ் பகுதியை சேர்ந்தவர். Option B Cuddalore. அடுத்து தக்கான கல்விக் கழகம் என்னும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர். Option A M G Ranade. அடுத்து பொறுத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அலிகார் இயக்கம் சையது அகமது கான், அகமதியா இயக்கம் மிர்சா குலாம் அகமது, தியோபந்த் இயக்கம் முகமது காசிம் நானோதவி, நட்வத் அல் உலாமா சிப்லி நுமானி. அடுத்து சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் டேஸ் ஆவார். Option A M C Raja. அடுத்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பற்றிய சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று பெண் கல்வி, இரண்டு விதவை திருமணம், மூணு குழந்தை திருமணம். ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும், பெண் கல்வி. அடுத்து ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. அடுத்து ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வெளியிட்டது யார்? Option D John Kennedy. அடுத்து அடுத்த நான்கு ஆண்டுகளில் அனைத்து இருபத்தி மூணாயிரம் அரசு டேஸ்களும் தொழில்நுட்பத்தால் மேம்பட்ட வகுப்பறைகளாக மாற்றப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஆப்ஷன் ஏ ஆரம்ப பள்ளி. அடுத்த நான்கு ஆண்டுகளில் அனைத்து இருபத்தி மூன்றாயிரம் அரசு ஆரம்ப பள்ளிகளும் தொழில்நுட்பத்தால் மேம்பட்ட வகுப்பறைகளாக மாற்றப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அடுத்து மலாலா எந்த துறையில் தனது பங்களிப்பிற்காக நோபல் அமைதி பரிசை பெற்றார்? ஆப்ஷன் ஏ கல்வி. அடுத்து கல்விக்கான உரிமையானது எந்த வயதினை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது? ஆப்ஷன் சி ஆறு முதல் பதினாலு வயது வரை.
அடுத்து கீழடி தளம் டேஸ் ஆண்டில் நிறுவப்பட்டது. ஆப்ஷன் பி பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினேழு. தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது. டேஸ் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது. ஆப்ஷன் பி பொருளாதாரம். அடுத்து டேஸ் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும். ஆப்ஷன் சி திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. அடுத்து சரியான விடையை தேர்வு செய்க. வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபு இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்ள எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? ஆப்ஷன் ஏ சுற்றுவேலி கொள்கை. அடுத்து ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர். Option B Dheeran Chinnamalai. அடுத்து சூரத்தில் நடைபெற்ற காங்கிரசு மாநாட்டில் காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது? Option D Lala Lajpat Rai. அடுத்து பாரதியார் மறைந்த ஆண்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்து ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை. Option B National Herald. அடுத்து ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் யாது? ஆப்ஷன் டி குலக்கல்வி திட்டம். அடுத்து சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது. ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூணு, இறைச்சி தக்காளி. அடுத்து கீழ்காணும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. வங்கப் பிரிவினை, சூரத் பிளவு, கிலாபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து கூற்று அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. காரணம் இது ஏழை மக்களின் வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது. விடை ஆப்ஷன் டி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல.
அடுத்து எது ஒன்று பொதுத்துறை இல்லை? Option B disco. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு? Option C France. அடுத்து சுய உதவிக்குழுக்கள் என்ற தலைப்பில் சரியான வாக்கியங்கள் எவை? விடை ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு. ஒன்று, பெரும்பாலான சுய உதவிக்குழுக்கள் பத்து முதல் இருபது பெண் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இரண்டு, சுய உதவிக்குழுக்கள் சிறு சேமிப்பை அதிகரிக்கிறது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி டேஸ் ஆண்டு நிறுவப்பட்டது. ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.